Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் புரட்டாசி மாதம் ஸ்ரீ நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற திவ்ய நூல்ல இருந்து தினம் ஒரு பாசுரம் விளக்கத்தோடு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கான பாசுரமும் விளக்கமும் பார்த்துடலாங்களா? கொண்டத்தாள் உரிகோல கொடுமழு தண்டினர் பரிவோலை சயனத்தர் விண்ட முல்லை அரும்பன்ன பல்லினர் அண்டர் மிண்டி புகுந்து நெய்யாடினார். அதாவது இடையர்கள் தாங்கி வந்த உரிகள் அவர்கள் கால்களை தொடும் அளவிற்கு இருக்கின்றன. அவர்களது ஆயுதங்களான அழகிய கூர்மையான மழுவையும் மாடு மேய்க்கும் கோல்களையும் ஏந்தி வந்திருக்கிறார்கள். பனை மரத்திலிருந்து பறித்து எடுத்த ஓலையால் செய்த பாயை இரவில் படுக்க பயன்படுத்திவிட்டு அதனையும் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார்கள். பறித்தெடுத்த முல்லை அரும்பு போன்ற வெண்மையான பற்களை கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இடையர்கள் நெருக்கமாக கூடி கண்ணன் பிறந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் முகமாக நெய்யால் ஆடினார்கள். ரொம்ப எளிமையாக சொல்லணும், புரிகிற மாதிரி சொல்லணும்னா, மாடு மேய்க்க போன இடத்துல பால் கறக்க நேர்ந்ததால் அந்த பாலை இட்டு வைத்த உரியை தாங்கி வந்திருக்காங்க. அந்த உரிகளை காவடி போல ஏந்தி வந்திருக்காங்க. அந்த மாதிரி வந்ததால் அந்த உரிக்காவடி அவர்களது கால்களை, அதாவது முழங்கால் சொல்கிறோம் இல்லையா, அந்த முழங்கால்களை தொடும் அளவிற்கு அந்த உரிகள் இருந்திருக்கு. இலை தழைகளை பறித்து மாடுகளுக்கு இடுவதற்காக சிறிய மழுவாயுதத்தையும் தாங்கி வந்திருக்காங்க. மழுவாயுதம் அப்படின்னா இந்த தொரடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மழுவாயுதத்தையும் தாங்கி வந்திருக்காங்க. மாடுகளை மேய்க்கக்கூடிய கோள்களையும் தாங்கி வந்திருக்காங்க. எவ்வளவு உடைமைகளை எடுத்துட்டு வந்திருக்காங்க பாருங்க. எந்தவித கெட்ட பழக்கங்களும் இல்லாததால் அவர்களது பற்கள் வெண்மையான முல்லை அரும்புகளைப் போல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்ணன் பிறந்த மகிழ்ச்சியில எண்ணெய் தேய்த்து நீராடியதை நெய்யாடினார் அப்படின்னு சொல்வதாக நமக்கு ஆழ்வார் சொல்லியிருக்காங்க. இந்த பாசுரம் ஒரு நாளைக்கு 5 முறை எழுதணும், 5 முறை படிக்கணும், 5 முறை கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி கேட்கும்போது நமக்கு அகசுத்தமும் புற சுத்தமும் ஏற்படும். புற சுத்தம் அப்படின்னும் போது இதை சொல்லியிருக்காங்க பாருங்க, முல்லை அரும்புகளைப் போல பற்கள் வந்து அவ்வளோ வெண்மையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் ஒரு விதமான ஒழுக்கத்தை நமக்கு சொல்லித்தராங்க. நாம குளிச்சு சுத்தமா இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அந்த இடையர்கள் அவங்க பற்கள் அவ்வளோ வெண்மையா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு எந்த வித கெட்ட பழக்கமும் இல்லாததால பற்கள் நல்லா பளிச்சுன்னு வெள்ளையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. சரிங்க, இந்த பாசுரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. மீண்டும் வேறு ஒரு பாசுரத்தோட சந்திக்கலாம். வணக்கம்.